Shivaji Rao Gaikwad அவருடைய சொந்த தாய் மாமன் அம்பேத்கருடைய படை தளபதிகள் ஒருவர். லதாவை திருமணம் செய்த பிறகு முழு பார்ப்பனராக மாறிட்டார். அதிலிருந்து விடுபட முடியல. ஒரு ஸ்டேஜில் லதாவை விவாகரத்து பண்ணுறார். லதா ரஜினிகாந்த் என்ன சொல்லுதுன்னா, அடுத்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அவர் தான். நம்முடைய பத்தாயிரம் கோடியை பத்தாயிரம் கோடியை பாதுகாக்க வேண்டி நீ அவ அவர் காலில் விழுந்து
இப்போ ஒரு இஸ்லாமியர் வந்து எப்படி காட்டாங்கன்னா ஒரு தீவிரவாதியாகவும் ஒரு ஸ்லீப்பர் செல்ஸாகவும் தான் காட்டாங்க. ஆனா இவர் படங்களை மட்டும் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கல்ல சார்.
ஆ
அப்படி இருக்கும்போது இதை சங்கின்னு சொல்றது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
லால் சலாம். லால் சலாம்னா என்ன? லால்னா ரத்தம், சலாம்னா என்ன? ரத்தத்துக்கு சலாம். இந்துக்கு ஆதரவாக இருக்காரா, முஸ்லீமுக்கு ஆதரவாக இருக்காரா? ரசிகர்கள் மத்தியில் நான் ரெண்டு மதத்துக்கும் சம்மதமாக இருக்கேன்னு காமிக்கணும். இது இவருடைய வியாபார தந்திரமே தவிர பத்தாயிரம் கோடி பணத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீ சங்கி வேஷம் போட்டே ஆகணும். சங்கியா இல்லைன்னா கொடுத்த நிலத்தை எழுதி வாங்கின ஒரே அயோக்கிய இந்த சங்கி ரஜினி தான். இருபது பேர். யார் அந்த இருபது பேர்?
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
லால் சலாம் ரிலீஸ் ஆகி படம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு சார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சர்ச்சைகளுமே எழுந்திருக்கு. இதுல வந்து ரஜினி சார் வந்து ஒரு முஸ்லீமா நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து இந்த சமூக வலைதளங்கள்லாம் ரஜினி சார் வந்து என்ன இவர் வந்து முஸ்லீமுக்கு ஆதரவா அந்த மாதிரி படம் நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி போகுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இந்த படத்தை?
இல்லை, இப்போ ரஜினியை பொறுத்தவரை அவர் முழு ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர், பிஜேபி ஆதரவாளர். என்ன சொல்ல போனால் முழு சங்கி. அவர் சங்கியாக இருந்தாக வேண்டிய தேவை. அவர் ஒரு தலித்து. சிவாஜி ராவ் கெய்க்வாட் அவருடைய சொந்த தாய் மாமன் அம்பேத்கருடைய படை தளபதிகள் ஒருவர். காலா படம் எடுக்க போன போது ரஞ்சித் இதை ரஜினிகிட்ட சொல்கிறார். பம்பாயில் உங்கள் இந்த படத்தை ஒருவர் கொண்டு வந்து கொடுக்குறார். இந்த படத்தை பார்த்தீங்களா அம்மா, என்னுடைய மாமா இவர் அம்பேத்கர் படை தளபதியில் ஒருத்தராக இருந்தார். அப்போ இவர் தலித்து சிவாஜிராவ் கெய்க்வாட். இந்த சிவாஜிராவ் கெய் கெய்க்வாட் ரஜினியாக மாறிட்டார். எப்படி ரஜினியாக மாறினார்னா, லதாவை திருமணம் செய்த பிறகு முழு பார்ப்பனராக மாறிட்டார். அதிலிருந்து விடுபட முடியல. ஒரு ஸ்டேஜில் லதாவை விவாகரத்து பண்ணுறார். லதா வேண்டாம், நீ எவ்வளோ பணம் இருக்கு எடுத்துகிட்டு போயிரு, என்னை என்னை விட்டுரு, என் பாதையில் நான் போகிறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு அவர் அந்த தலித்துக்கே உண்டான போர்க்குணத்தோடு சொல்கிறார். அந்த அம்மா இவரை முழு பார்ப்பன சங்கியாக மாற்றிருச்சு. பத்தாயிரம் கோடி பணம் சேர்ந்துருச்சு. அவர் யூபியில் போய் யோகி ஆதித்யநாத் காலில் நீட்டி நெடிஞ்சு விழுகிறார், சாமியார் காலில். அப்போது ஏன் தென்னிந்தியாவில் சாமியார்களே இல்லையா? தென்னிந்தியாவில் மனிதர்களே இல்லையா? அவருக்கு லதா ரஜினிகாந்த் என்ன சொல்லுதுன்னா, அடுத்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அவர் தான். நம்முடைய பத்தாயிரம் கோடியை பத்தாயிரம் கோடியை பாதுகாக்க வேண்டி நீ அவர் காலில் விழுந்தே ஆகணும். அதுவரை யார் காலையும் விழுகாத சொல்லி தான் ரசிகர்களுக்கு சொன்னவர். தாய் கால் விழுகு, தந்தை கால் விழுகு, அது தவிர எவன் காலையும் விழுகாத. இது வரைக்கும் ரஜினி எவன் காலையும் விழுகலை. இப்போது பணம் சேர சேர பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி பணம் சேர சேர அந்த பணத்தை பாதுகாக்கிறதுக்கு சங்கியாக மாறியே ஆக வேண்டியது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எவன் கள்ளப்பணம் வச்சிருக்கானோ அவன் சங்கியாக மாறலைன்னா அந்த கள்ளப்பணம் முழுக்க பறிமுதல் செய்யப்படும். இது வந்து எழுது எழுதப்படாத விதி. அப்போ ரஜினி நேராக போய் யோகி ஆதித்யநாத் காலில் விழுகிறாரு. விழுந்துட்டு போய் இருபத்தி நாலு வழக்கு நிலுவையில் இருக்கிற ராஜா பையான்னு ஒரு கொடூரமான அக்யூஸ்டு, இப்போ பிஜேபி எம்எல்ஏ, அவனை போய் அவங்க காலில் விழுகலை. காலில் விழுந்ததற்கு பதிலாக அவனை போய் சந்தித்து அவங்ககிட்டையும் சமரசமாகிறார். அப்போது இவரை பொறுத்தவரை முதல் ஆளாக ராமர் கோயிலுமே உட்கார்ந்துருக்கார். ராமர் கோயில் இவர் உட்கார்ந்த பிறகு இவர் மனைவியை அருகில் உட்கார அனுமதிக்கலை. இவன் மருமக தனுஷு கடைசி வரிசையில் உட்கார வச்சுக்கிறாங்க. அப்போது அவர்களை பொறுத்தவரை சங்கி அடிமைகளை அடிமைகளாக தான் பார்க்குறான்.
சார், இப்போ நீங்கள் என்னதான் ரஜினி வந்து சங்கியா சொன்னாலுமே யாருமே இந்த மாதிரியான கேரக்டர்லாம் எடுத்து பண்ண மாட்டாங்களே சார்.
ஆ
இப்போ அவர் நிறைய படங்கள் வந்து இஸ்லாமியில தான் நடிக்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் எப்படி பாஷா படத்துலையும் அவர் இஸ்லாமியா நடிச்சிருப்பாரு, இப்போ லால் சலாம் படத்துலேயும் ஒரு இஸ்லாமியா நடிச்சிருக்காரு.
எந்த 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 ஆ வேற வேற இல்லை, ரெண்டு படத்தில் நடிச்சிருக்காரு.
இந்த மாதிரி படங்கள் சொல்றேன் சார். இல்லை, மற்ற ஹீரோக்கள்லாம் இந்த மாதிரி நடிக்கிறது இல்லையே சார்.
மற்ற நிறைய நடிச்சிருக்காங்க, யார் நடிக்கல?
எல் இல்லை, இப்போ எல்லா தமிழ் படங்கள்லையுமே இப்போ ஒரு இஸ்லாமியரை வந்து எப்படி காட்டுவாங்கன்னா ஒரு தீவிரவாதியாகவும் ஒரு ஸ்லீப்பர் செல்ஸாகவும் தான் காட்டுவாங்க.
ம்
ஆனால் இவர் படங்களை மட்டும் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே சார்.
ஆ
அப்படி இருக்கும்போது இதை சங்கின்னு சொல்றது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்?
இல்லை, அப்போ யோகி ஆதித்யநாத் யோ யோகி காலில் விழுக வேண்டிய தேவை.
இல்லை, அது சொல்லிட்டார்ல சார், ஒரு யோகி கிட்ட உன்னை காலில் விழுது வந்து ஒரு சகஜம் தான்ட்டு.
ஆ அவர் அது அவர் அவர் எத்தனை முஸ்லீம்களை நீங்கள் வீடுகள் இடைக்கு இடிக்கப்பட்டிருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அவர் பேரை புல்டோசர் பாபா, முஸ்லீம்களுக்கு எதிரானவர் யோகி. அதாவது ஏற ஒரு டாக்டர் யூபியில் மருத்துவமனையில் இருக்கார். கேஸ் முடிஞ்சு போச்சு, ஆக்சிஜன் இல்லை. சொந்த காசில் ஆக்சிஜன் சிலிண்டரை வாங்கி கொடுத்து அவ்வளோ பேஷண்ட்டுக்கு உயிரை உயிர் காப்பாற்றுறாரு கொரோனா கொரோனா காலத்தில். அவர் பல ஆண்டு காலம் சிறையில் இருக்கார். அது குரல் கொடுத்துருப்பாரா ரஜினி? அதை விடு விடுதலை பண்ண சொல்லி அந்த யோகிகிட்ட கேட்டிருப்பாரா? ஏங்க அப்பாவி முஸ்லீம்கள் வழக்கு வழக்கு பொய் வழக்கை போட்டு வீட்டை தரமட்டம் பண்ணிடுறது, அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு அதாவது பேசியிருப்பாரா? எத்தனை வீடு அங்கே ஒரு பெண் அந்த அந்த அம்மா ஒரு அமைப்பில் இருக்குது, முஸ்லீம் அமைப்பில் இருக்குது. முஸ்லீம் அமைப்பு என்பது முஸ்லீம் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அதில் அந்த அமைப்பில் இருந்ததுனால ஒரு இருபத்தி நாலு வயசு கல்லூரி மாணவியனோட வீடு தரமட்டமாக்கப்பட்டது. ஏங்க இது அநியாயமா இல்லையா அப்படின்னு யோகிட்ட பேசியிருப்பாரா? யோகி ஆதி ஆதி ஆதித்யநாத் ஒரு காவிக்குள் ஒளிந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய பயங்கரவாதி. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒரு பயங்கரவாதி. அவர் காவி காவி வந்து ஆன்மீகத்தின் அடையாளம். ஆனால் அவர் காவிக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற முஸ்லீம் மக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒருவர். அவர் என்னைக்காவது அதை பற்றி பேசியிருக்காரா? பேசவே மாட்டார். அவருடைய பத்தாயிரம் கோடி பாதுகாக்கணும். இப்போ இந்த படம் எதுக்கு வருதுன்னா, மைதீன் பாய் ஐயா நடிக்கிறாருன்னா அவருக்கு சினிமா இமேஜ் தமிழ்நாட்டில் அவுட் ஆயிடுச்சு, சங்கி சங்கி சங்கின்னு. அதனால் மக என்ன பண்ணுது, மைதீன் பாயை ஒரு கேரக்டரில் நடிக்க சொல்லுது. பாட்ஷா படம் என்ன, அந்த படத்தில் வந்த பணத்தை பூரா முஸ்லீம் அறக்கட்டளை கொடுத்துருக்காரா? ஆ இல்லை முஸ்லீம் ஏழை எளிய குழந்தைகள்லாம் கஷ்டப்பட்டு கிடக்கிறான். முஸ்லீம்களில் தான் மிக மிக வறுமை கொண்டு கீழே கிடக்கிறான். ஆ அப்படி ஏதாவது ஒரு ஐநூறு குழந்தைகளுக்கு கல்வி சொல்லி கொடுத்துருக்காரா? இல்லை முஸ்லீம் கிராமத்தை தத்தெடுத்திருக்காரா? ஆ நிறைய முஸ்லீம்கள் என்ஆர்சிசி எல்லாம் பாதிக்கப்பட்டு அவன் ஒரு அச்சத்தோடு வாழ்கிறான். அவனுக்கு ஆதரவு ஏதாவது குரல் கொடுத்துருக்காரா? எதுவுமே இல்லை. கமர்ஷியல் கமர்ஷியல் பணம், காசு, மணி, துட்டு, இதுதான் அவருடைய பாலிடிக்ஸு. இதை இப்போ அவர் இந்த சங்கி வளையத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. ஏன்னா பலாயிரம் கோடி பணம் பதுக்கப்பட்டிருக்கு. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் உட்காந்துருந்தாரா இல்லையா? ஆ இல்லை, நான் இன்கம் டேக்ஸில் கமிஷனர் வருவதற்கு வேண்டுமென்றே செயற்கையாக தாமதப்படுத்தப்பட்டார். ஏன் இவர் இன்கம் டேக்ஸில் காத்திருக்கட்டும்னு? ஏன் என் பொண்டாட்டி அனுப்புது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு? ஆ பல கள்ள பணம். எந்த நடிகை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் காத்துட்ருக்கான்? ஆ இந்தியாவில் எத்தனை நடிகர் இருக்கான்? இன்கம் டேக்ஸ் ஆசை வாசலில் போய் க பியூனுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு எத்தனை பேர் இருக்கான்? ஆ ஒரு இன்கம் டேக்ஸ் ஆடிட்டரை விட்டால் கணக்கு எழுதிட்டு போயிடுவான். இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் போய் இந்த ரஜினி கிளாமரை கையில் காலில் உளுந்து எப்பா என்னை பிடிச்சி உள்ள உள்ள போட்டுறாதீங்க, பல கோடி கள்ளக்கணக்கில் வந்துருச்சு. அப்போது இன்கம் டேக்ஸ் கமிஷனரை ரஜினி ஏன் பார்க்க போகிறாரு? அளவுக்கு அதிகமான கள்ளப்பணத்தை நல்ல பணம் ஆக்கி வரி கட்டாமல் வரி ஏமாத்துறதுக்காக தான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் போய் காத்து கிடந்தார். அப்போது இவரை பொறுத்த வரைக்கும் நான் அரசியலுக்கு வர்றேன் வர்றேன்னு தன்னுடைய படத்தை ஓட்டுவதற்காக, ப்ரொமோ பண்ணுவதற்காக மட்டுமே இவர் என்ன பண்ணார், தன்னுடைய ரசிகர்களை பயன்படுத்தினார். எல்லாம் இப்போ இவர் இவருக்கு ஆன மாதிரியே எழுபதுக்கு மேலே வயசாகி போச்சு, எல்லாம் வீட்டில் எந்திரிக்க முடியாமல் படுத்து கிடக்கிறான். அப்போது இவர்னால நடிக்க முடியல, கையை காலை ஆட்ட முடியல, நடக்க முடியல. ஆனாலும் பல கோடி பணம் சம்பாதிக்கிறார். இந்த பணம் சம்பாதிப்பதற்காகவே இவர் சங்கி வேஷத்தை கலைப்பதற்காகவே, யோகி காலில் விழுந்ததற்காகவே இவர் என்ன பண்ணுறாரு? மைதீன் பை லால் சலாம். லால் சலாம்னா என்ன? லால்னா ரத்தம், சலாம்னா என்ன? ரத்தத்துக்கு சலாம். இந்துக்கு ஆதரவாக இருக்காரா, முஸ்லீமுக்கு ஆதரவாக இருக்காரா? எது யாருக்கு ஆதரவாக இருக்காரு? இல்லை இரண்டு பேரும் சமாதானப்படுத்துகிறாரா? படத்தில் சமாதானப்படுத்தாமல் ஓ ஒரு தரப்பாக இருந்தால் ரஜினி அப்போ எக்ஸ்போஸ் ஆயிடுவார், யாரும் பார்க்க மாட்டான். இது ஒரு நடிப்பு. முஸ்லீம் பெரியவராக இருந்து இந்து நண்பன், இந்து நண்பனுடைய மகன், ரெண்டு வருஷம் சண்டை, அவர் சமாதானப்படுத்தி வைக்கிறார். இது படத்தினுடைய கரு. எத்தனை முஸ்லீம் அமைப்புகளுக்கு ஆதரவாக இந்த அமைப்புகளை பேசுறீங்க? ஏதாவது நான் இப்போ பேசியிருக்கீங்களா? இல்லை இது எத்தனை முஸ்லீம் தலைவர்களை வர வச்சு நீங்கள் அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தீங்க?
இல்லை சார், இப்போ என்னை வந்து ஒரு மதவாதியா பார்க்காதீங்க, நான் ஒரு ஆன்மீகவாதின்னு தான் அவரே சொல்றாரு சார்.
ஆ ஆன்மீகவாதினா நீங்கள் இரண்டு மதத்தையும் சமமாக பார்க்கணும். முஸ்லீம் அமைப்புகள் நீங்கள் எத்தனை பேரை கூப்பிட்டு பார்த்துருக்கீங்க இது வரைக்கும் சொல்லுங்கள்? அப்படிலாம் எதுவுமே இல்லை. முழுக்க பிஜேபி வருத்தப்படக்கூடாது, ஆர்எஸ்எஸ் தன்னை சீண்டிடக்கூடாது என்பதற்காக ஒரு வேஷம். இந்த பக்கம் படம் ஓடணும். திரை ரசிகர்கள் மத்தியில் நான் ரெண்டு மதத்துக்கும் சம்மதமாக இருக்கேன்னு காமிக்கணும். இது இவருடைய வியாபார தந்திரமே தவிர உண்மையான மனிதாபிமானம் இல்லை. ரஜினியை பொறுத்தவரை அவன் மக சொ எங்கள் அப்பா சங்கி இல்லை சங்கி இல்லை படம், அதாவது இணையதளத்தில் பார்க்குற இளைஞர்கள் பூரா சங்கிங்கிறாங்க. அப்போ அந்த பேர் எப்படி வந்தது? யாரை ஒரு நடுநிலையான போய் எவனும் சங்கின்னு சொல்கிறதே இல்லையே. ஆ ஸ்டாலின் அவனை சங்கிங்கிறானா? திருமாவளவன் அவனை சங்கிங்கிறானா? சொல்லுங்கள். இல்லை கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணன் அவனை சங்கிங்கிறானா? சொல்கிறதே இல்லையே. ஏன்? அவர்களுக்குன்னு தனித்துவ அடையாளம் இருக்குது. அப்படி உனக்கு அடையாளமே இல்லையே. வேலுமுருகன் அவனா சங்கிங்கிறானா? இல்லை யாரோ அப்படி யாரோ சொல்ல, எத்தனை திரைப்படம் நடிகர் இருக்கிறான், எவனையுமே சங்கின்னு சொல்கிறது இல்லையே. ஏன் சங்கினா? உன்னை உன்னுடைய பணத்தை பாதுகா பாதுகாத்துக் கொள்வதற்கு, பத்தாயிரம் கோடி பணத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீ சங்கி வேஷம் போட்டே ஆகணும். சங்கியா இல்லைன்னா நீ பலாயிரம் கோடி எடுத்துகிட்டு போயிடுவான். ஜெயிலர் படத்துக்கு ஐநூறு கோடி ரூபா வியாபாரம் சன் பிக்சர்ஸுக்கு. ஏன் மறுபடியும் இரநூறு கோடி ரூபா வட இந்திய மார்க்கெட்டில். அதுக்காக தான் போய் யோகி காலில் விழுந்தேன். யோகியை கூப்பிட்டா தமன்னா டான்ஸ் பார்க்குறதுக்கு இருந்தாலும் வரமாட்டேன்ட்டான். டெப்டி சிஎம் கூட்டிகிட்டு போய் பாரியான்ட்டான். அப்போது எல்லாமே திரைப்படம் திரைப்படம் தான். நீ திரைப்பட தொழிலாளர்கள் இருக்காங்க, ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கான். இந்த ஒரு லட்சம் பேருக்கு நீ உன்னோட பல ஆயிரம் கோடி நீ ஏறக்குறைய எத்தனை வருஷமாக சினிமாவில் இருக்க, நீ எத்தனை ஏழை குழந்தைகளுக்கு, திரைப்படம் சார்ந்த ஏழை குழந்தைகளுக்கு ஒரு ஆஸ்பத்திரி எங்கே நடத்திருக்கியா? அவனு பார்க்குற மாதிரி இல்லை. இல்லை அதாவது இப்போ பள்ளிக்கூடம் நடத்தியிருக்கியா? இல்லை. உங்கள்கிட்ட வேலை பார்த்த இருபதுக்கு மேற்பட்டவனுக்கு நீ முப்பது வருஷத்துக்கு முந்தி உன்னுடைய பண்ணை வீட்டுக்கு பக்கத்தில் மூணு மூணு சென்ட்டு கொடுத்த. ஆ எதுக்கு? வீடு கட்டி இருந்துக்கிடான்னு. அங்கே தோட்ட வேலை செய்கிறவன், புல்லு நறுக்கிறவன், கார் ஓட்டுறவன், அங்கே பால் மாடு பால் கறக்கிறவன், இப்படி தலித் மக்களுக்கு ஒரு இருபது பேர் உன்னுடைய பண்ணையில் வேலை செய்கிறவனுக்கு மூணு மூணு சென்ட் கொடுத்த அந்த இடத்த திருப்பி எழுதி வாங்கிட்டேன். நீ நீ நீயும் பொண்டாட்டியும் ஆ நிரூபிக்க முடியுமா? நான் சொல்ல தப்பு என் மேலே வழக்கு போட முடியுமா? ஆ உலகத்தில் அதாவது அன்றைக்கெல்லாம் ஏக்கரை ஒன்றே முக்கால் லட்ச ரூபா, இன்றைக்கி அங்கே மூணு பத்து கோடி போகுது. கொடுத்த நிலத்தை எழுதி வாங்கின ஒரே அயோக்கிய இந்த சங்கி ரஜினி தான். இருபது பேர். யார் அந்த இருபது பேர்? வேலைக்காரன். வேலைக்காரனுக்கு நீ ஒன்றே முக்கால் லட்ச ரூபானா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சென்ட்டு, மூணு சென்ட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்த. இன்றைக்கி அது அஞ்சு லட்சம் ஆனவனையும் திருப்பி எழுதி வாங்கியிருக்க. ஆ நீ என்ன ஆன்மீகவாதி, நீ என்ன தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார், இரண்டுமே இதை கிழிச்சு தொங்க விடணும். என்ன காரணம்? நீ ஒரு ஏமாற்றுக்காரன், முழு சங்கி.
சார், இப்போ என்னதான் முஸ்லீமுக்கு வந்து ஆதரவாக ஒரு படம் நடிச்சாலுமே இந்த சிஏ சட்டத்துக்கு வந்து முஸ்லீம்ஸ் எதிராகவே இது பண்ணியிருப்பாரு, அறிவிப்பு விட்டுருப்பாரு. அது
ஆமாம், ஆர்எஸ்எஸ் சொல்கிறத அப்படியே செய்கிற ஒரு சங்கி தானே. நீ எத்தனை முஸ்லீம் மக்கள் பூரா அந்த நேரத்தில் அச்சத்தோடு இருந்தான். எல்லாருமே பாகிஸ்தான் குடியுரிமை பெற்றவர்கள், இல்லை பாகிஸ்தான் ஊடுருவனவங்க, இல்லைன்னா அவங்க ஆப்கானிஸ்தான் வந்தவங்க, ப டாக்காவிலேருந்து வந்தவங்க. இதை நீங்கள் நிரூபிக்கணும்னா உங்களுக்கு பெர்த் சர்டிஃபிகேட் கொடுன்னு கே கேட்குறாங்க. எழுபத்தஞ்சு வயசு முதியவர், நம்ம ஊர்லேயும் பிறந்து வளர்ந்தவர், எழுபத்தஞ்சு வருஷம் பெர்த் சர்டிஃபிகேட் எங்கே போய் தேடுவார்? அன்னைக்கு இந்த பிஓ கட்டமைப்பு மரு மருத்துவமனை கட்டமைப்பே இல்லை. எழுபத்தஞ்சு வருஷம் முதிய எங்கள் அப்பாவுக்கு போய் இப்போ பெருசு எப்போ பிறந்தாருன்னே தெரியல, எத்தனை வயசுனே தெரியல எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும். எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அவங்க இறங்கும்போது தொண்ணூறு வயசு. எங்கள் அப்பா இறந்தார். எப்போ பிறந்தார் எதுவுமே இல்லை. எனக்கு இருக்குது ஜாதகம் இருக்குது, நான் எங்கே பிறந்தேன், எத்தனாம் தேதி பிறந்தேன், எந்த ஆஸ்பத்திரி, எல்லாம் எனக்கு ஜாதகம் இருக்குது. எனக்கு அறுபத்தி நாலு வயசாச்சு. ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு இல்லை. இதுதான் தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க. அப்போது இவர்களை இரண்டாம் தர குடிமக்கள் ஆக்குவதற்கான சதி தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி செய்யுது. அப்போது அவர்களுக்கு ஆதரவணி குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? நீ லால் சலாம், அதாவது ரத்தத்துக்கு வணக்கம். யார் ரத்தத்துக்கு வணக்கம்? இந்துக்களுடைய ரத்தத்துக்கு வணக்கமா, முஸ்லீமுடைய ரத்தத்துக்கு வணக்கமா? நீ இப்போ சொல்லணுமா இல்லையா? லால் ரத்தம், சலாம்னா வணக்கம். இந்த அது இப்போ ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் ஓடுது, இந்து கோயில்களை, இந்து சமயங்களை, இந்து பழக்க வழக்கங்களை எதிர்க்கக்கூடிய யாருக்குமே நாங்கள் வாக்களிக்க மாட்டோம், எங்கள் குடும்பத்தில் முடிவு பண்ணுற ஒரு வாட்ஸ்அப் ஓடுது. இது ரஜினி குடும்பம் தான் அனுப்பிச்சதுன்னு இப்போ செய்தியாக இருக்குது. அப்போது இந்து மூட நம்பிக்கையை எதிர்த்தியா, ஜாதியை ஒழிச்சியா? சனாதன ஜாதி தானே. நீ தலித்து, சிவாஜிராவ் கைக்குவாட்டுங்கிற தலித்து சாதியை ஒழிச்சிட்டியா? ஆர்எஸ்எஸ் சாதி இருக்கணுங்குது, சனாதனம் இருக்குங்கிறது. சாதி இங்கே த தமிழில் சாதி, வட இந்தியாவில் சனாதனம். அப்போது சாதி கீழ் சாதி இருக்கணும்னு விரும்புகிற நீ உன் பொண்டாட்டி பாப்பாத்தி, பார்ப்பன வைதிக குடும்பம், பார்ப்பன வைதிக குடும்பம் சாதி இருக்கணும், கீழ் சாதி இருக்கணும். சங்கரமடத்தில் கீழ் சாதியை உள்ள அனு அனுமதிப்பியா? அருந்ததியர் முருகன் மத்திய அமைச்சர் போகிறாரு, செருப்பு விடுற இடத்துல பின்னாடி தரையில் உட்கார வச்சிருக்கிறத காட்சி பார்க்க முடிஞ்சுது. அப்போது நீ அதை எதிர்த்து குரல் கொடுத்தியா? இல்லை. தாழ்த்தப்பட்டவனை தாழ்த்தப்பட்டவனாகவே வச்சிருக்கணுங்கிறதா சனாதனம், பார்ப்பனியம். அப்போ தாழ்த்தப்பட்டவனா நீங்கள் உனக்கு உனக்கு சரிசமமாக அம அமர அமர வச்சு நீ கொடுத்த மூணு சென்ட் இடத்த திருப்பி வாங்கின நீ உனக்கு நீ முழு சங்கி இல்லை, டபுள் சங்கி, ட்ரிபிள் சங்கி. உன்னை இப்போ இருக்கிற இளைஞர்கள் உன்னை அடையாளம் கண்டு கொண்டார்கள். அதனால் நீண்ட நாள் இதை ஓட்ட முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போது சமூக வலைதளங்கள் வந்து மிகப்பெரிய விஞ்ஞானத்தை தக்க வச்சிருக்கு. எந்த செய்தியாக இருந்தாலும் ஒரு நாள் ஒரு மணி நேரத்தில் ஒரு கோடி பேருக்கு போயிடும். அதனால் ரஜினி சங்கி இனிமேல் ஏமாற்ற முடியாது. லதா ரஜினி கல்யாண மண்டபத்துக்கு வாடகை கட்டலை, தேனாம்பேட்டையில் இருக்கிற அரசு கார்பரேஷன் இடத்துக்கு வாடகை கட்டலை, ஆசிரமம் பள்ளிக்கூடத்துக்கு நிலத்து வாடகை இன்னைக்கு வரைக்கும் கட்டலை. பத்தாயிரம் கோடி வச்சுருக்கேன். அப்போது ஆசிரமம் பள்ளிக்கூடத்தில் தான் அதிக அபார்ஷன் நடக்குது. இதெல்லாம் பணம் செய்கிற ஏடி மிஷினாக லதாவும் ரஜினியும் செஞ்சிட்ருக்காங்க. நீங்கள் ஒரு ஸ்டேஜில் லதாவிடம் வந்து ரஜினி பிரிய முயற்சிக்கிறார், முடியல. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. அதனால் ரஜினியை பொறுத்தவரை ஒரு வியாபார நடிகனை தவிர எம்ஜிஆரை போல நீங்கள் ஒரு மக்கள் தலைவன் அல்ல.
சார், இப்போ இந்த படத்துல வந்து இந்த விளையாட்டு அரசியல் குறித்து பேசியிருக்காங்க சார். விளையாட்டுல எதுக்குங்க இந்த மாதிரி மதத்தை கொண்டு வரீங்கன்னு சொல்லிட்டு ரஜினி ஒரு சில வசனங்கள் வந்து கேட்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து கடந்த சில நாட்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து இந்த கிரிக்கெட் மேட்ச் நடந்தது சார். அதுல வந்து இங்க அங்க இருக்க அந்த ரசிகர்கள்லாம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி முழக்கமிட்டாங்க. அப்ப எல்லாம் எந்த ஒரு குரலும் கொடுக்காத ரஜினி வந்து இப்போ வந்து திரைப்படத்துல இந்த மாதிரி பேசுறதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதாவது இப்போ திரைப்பட நடிகர்களை பொறுத்தவரை பணம் கொடுத்தா எதை வேணால் செய்வான், அயோக்கியத்தனத்தையே செய்வான். நீங்கள் ராதிகாவும் சரத்குமாரும் ஆன்லைன் ரம்மியை ஆதரிக்கிறாங்க. அதில் ஏறக்குறைய இது வரைக்கும் ஒரு ஐநூறு பேர் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். சாவு சாவு வியாபாரிகள் இவர்கள். இப்போ அடுத்த முதலமைச்சர் ரேஸ் இருக்கிற விஜய் கத்தி படத்தில் கார்பரேட்டை ஒளி ஒழிக்கிறேன்னு வர்றான். ஆனால் ஒரு கோடி ரூபாய் கொக்கோ கோலா விளம்பரத்துக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி நடிக்கிறார்.
ஆடு
கேஆர் விஜயா அம்மா சொல்கிறேன் எல்லாம் நகை நகையை பூரா அடமானம் வச்சுக்கோங்க, அடமானம் வச்சு மீட்டு எடுத்துக்கோ. யாராவது கொள்ள கொள்ள கோஷ்டி கம்பெனி அது. இவர்களுக்கு இந்த சினிமா நடிகர்களை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுத்து எதை நடிக்க சொன்னாலும் நடிப்பான், மக்களை ஏமாற்றுவான்.
எல்லாருமே எம்ஜிஆரா எம்ஜிஆர் முடியாது, ராஜகிரணா மாறிட முடியாது. ஒரு கோடி ரூபா உனக்கு சம்பளம் தர வேட்டி விளம்பரத்தை வந்து நடிகார் ராஜகிரணன் கூப்பிட்றான். யோ, வேட்டி கட்டுறவன் போகிறான், ஏழை வளவாய கட்டுறான், என்ன ரோமான்ஸ் பேண்ட்டும் பாம்பே டையிங் பேண்ட்டுமா போடுறான். அவன் பாவம் என் நூறுரூவா ஐம்பது ரூபாய்க்கு வேட்டி கட்டுறான், அவனுக்கு வேலை கம்மியாக கொடு, எனக்கு பணமே வேண்டான்ட்டார். யார்? ராஜகிரணன், உயர்ந்த மனிதன். இப்படி நீ ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருக்கியா? இல்லை. உனக்கு பணம் தேவை, பணம் கொடுத்தா எதை வேணால் நடிப்ப, இதுதான் உன்னுடைய கேரக்டர். நீ யாருக்காவது நூறுரூவா கொடுத்தா செய்தி இருக்கா சொல்லு? ஆ? விஜய் அழிலப்பரும் பேனா பென்சிலும் நோட்டு கொடுக்குறாரு, வேற ஒன்றும் கொடுக்கறது இல்லை. ஆ? நீ அழிலப்பர் கூட கொடுக்கறது இல்லை. நீ என்னைக்கா மக்கள் நலத்திட்டம் ஏதாவது என்னைக்கா பண்ணியிருக்கியா? கொரோனாவில் எவனை பாதிக்கப்பட்டவனுக்கு ஏதாவது உதவி பண்ணியிருக்கியா? உன்னுடைய திரைப்பட தொழில்நுட்ப கலைஞருக்கியா அவனுக்கு ஏதாவது நீ பண்ணியிருக்கியா? நீ நீ இத்தனை படம் நடித்ததுக்கு ஒரு பத்து ஏக்கரா வாங்கி ஆளுக்கு மூணு சென்ட் ஒரு திரைப்பட குடியிருப்பே உருவாக்கி கொடுத்துருக்கலாம். ஆ? ஆளுக்கு மூ நீங்கள் அவுட்டர்லாம் ஏக்கரா அந்த காலத்துலலாம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். பத்து ஏக்கரா அஞ்சு ஏக்கரா வாங்கினா ஐநூறு சென்ட்டு, ஐநூறு சென்ட்டில் திரைப்ப ரஜினி திரைப்பட நகரம்னு நீங்கள் ஒரு ஒரு ஐநூறு பேரை குடியேற்றிருக்கலாம், குடியிருந்திருப்பான். அவன் அவன் இடத்த வாங்கி கொடுத்தா வீடு கட்டிக்குவான், இல்லைன்னா ஏதாவது தகரத்தை வச்சா மறைச்சா குடியிருந்திருப்பான். இது ஏன் இவ்வளோ நாள் செய்யலை? எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய வீடு, காது கேளாதார் பள்ளி, கண்ணு தெரியாத ஒரு பள்ளி, நடக்க முடியாதவன் பள்ளின்னு அந்த ஆள் சொத்தை பூரா நாட்டுக்கே கொடுத்துட்டு போயிட்டார் எம்ஜிஆர். நடந்ததா இல்லையா? பார்க்குறியா இல்லையா? ஆ? எல்லாம் எம்ஜிஆர் ஆகணும்னு நினைக்கிறீங்க. எம்ஜிஆர் ராமாவரம் தோட்டத்தில் எத்தனை ப பள்ளிக்கூடம் இருக்குது? ஆ? யார் பள்ளிக்கூடம்? காது கேட்காதவன், கண்ணு தெரியாதவன், ஊனமுற்றவனுக்கான பள்ளியே எம்ஜிஆர். எவ எவன் ஊனமுற்றவன் இருக்கானோ அத்தனை பேர் எம்ஜிஆர் பள்ளிக்கூடத்தில் படிக்கலாம். நான் இலங்கைக்கு பல முறை போனவன். எம்ஜிஆருடைய கால் தூசுக்கு வந்தால் வரமாட்டான் ரஜினி. நான் இலங்கையில் போனவன். இலங்கையில் கண்ணி வெடியால் கால் செதறி போனவன், நடக்க முடியாதவன் பூரா ஜெய்ப்பூரில் எம்ஜிஆரால் வாங்கி கொடுக்கப்பட்ட கால்களை வச்சு நடக்கிறான். இது எம்ஜிஆர் காலுங்கிறான். நான் ஒரு ஆட்டோ டிரைவரை பார்த்தேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் யாழ்ப்பாணம் போயிருந்தேன். கன்னி வெடியில் ஒரு ஆட்டோ டிரைவருக்கு கால் போச்சு. அவன் பார்த்தா செயற்கை கால். நான் பார்த்தேன், என்னப்பா கால் போச்சு? ஆமாங்க, கன்னி வெடியில் எங்கே கன்னி வெடி வச்சுருக்கான்னு தெரியல, இலங்கை இராணுவம். நான் என் வயலுக்கு போனேன், கன்னி வெடி வெடிச்சு கால் போயிடுச்சு, அப்போ நடக்க முடியாமல் கிடந்தேன். ஜெய்ப்பூர் கால் எம்ஜிஆர் கால்னு கடத்தி கொண்டு வந்து புலிகள் கொடுத்தாங்க. அந்த கால் தாங்க எதுக்குன்னா. எம்ஜிஆருடைய கால் எங்கே போகுது? கண்ட விட்டு கண்ட, நாடு விட்டு நாடு, கடல் தாண்டி போகுது. உன் வாழ்க்கையில் அப்படி எவனுக்காவது நீ நீயும் பொண்டாட்டியும் எவனுக்காவது ஏதாவது மருத்துவ உதவி செஞ்ச ஒருத்தர் பத்திரிகை செய்தி காமி. அது ஒருத்தருக்கு செஞ்சாலே ஒரு கோடி ரூபாய் விளம்பரம் கொடுப்பீங்க. விஜயும் விஜய் அப்பனும் ஒரு லட்ச ரூபா நிதி உதவி கொடுத்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு விளம்பரம். இதுதான் சினிமாக்காரன். செயற்கையாக இருப்பான், இயற்கையாக இருக்க மாட்டான். ஒரே ஒருத்தர் இருந்தான், அவன் தான் எம்ஜிஆர். அப்போ எல்லாரும் படத்தை ஓட்டு ஓட்டி பல கோடி சம்பாதிப்பதற்காக, மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான் இந்த கலைத்துறையை கலையை பயன்படுத்தி கொள்கிறார்களே தவிர இதில் ஒரு சதவீதம் கூட மனிதாபிமானமே கிடையாது. ஆக ரஜினி என்பவன் மிகப்பெரிய மோசடி பேர்வழி சங்கி. நூறு ச நூறு சதவீதம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சிறுபான்மை கிறித்துவ முஸ்லீம் மக்களுக்கு எதிராக பிஜேபி எப்படி இருக்கோ அதனுடைய ஊதுகுழல் தான் ரஜினிகாந்த்.